வணக்கம், இது உங்கள் VJ_MultiTech Solar. நம்ம இன்னைக்கு Kallakurichi மாவட்டத்தில் சங்கராபுரம் பக்கத்தில் தான் இந்த solar water pump install பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடை பார்த்துட்டு நம்ம ஆஃபீஸ்க்கே டைரெக்டாக வந்து நான் ஒரு 250 அடி borewell போட்டிருக்கேன், 3 ஏக்கர் நிலம் இருக்குது, 3 இன்ச்சில் தண்ணி டெலிவரி வேணும் அப்படின்னு கேட்டார். ஸோ அவருக்கு நம்ம கொடுத்த சொல்யூஷன் தான் இந்த 3000 watts BLDC solar water pump. இந்த பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி வரைக்கும் வேலை செய்யும். ஏசி டிசி ரெண்டுலேயுமே ரன் ஆகும். 3 இன்ச்சு டெலிவரிங்க, செம்மையான அவுட்புட்டு. இந்த மாதிரி அவுட்புட்லாம் bldc வாட்டர் பம்பில் மட்டும்தான் கிடைக்க முடியும். ஸோ போர்வெல்லேருந்து 500 அடி தள்ளி தான் இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊற்றிட்டு இருக்கு. இங்கே நம்ம 545 வாட்ஸில் 8 பேனல் போட்டு ஹை ரைஸ்டு Gi Struture போட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மாதிரி உங்களுக்கும் solar water pump வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.